என் பேர் பத்மா சேகரன். நான் ஷார்ஜாலேருந்து ஆன்லைன் கிளாஸஸ் அட்டன் பண்ணேன். எனக்கு இந்த ALPயை பற்றி சொன்னது என்னோடய பெரியம்மா. அவங்க சொன்னதுக்கப்புறம் தான் ALPனா என்னன்னே நான் தெரிஞ்சுக்கவே ட்ரை பண்ணேன். ஒரே நாள் ஆஃபீஸை காண்டாக்ட் பண்ணேன். அடுத்தடுத்து 64 வீடியோஸ் வந்தது. அதை பற்றி படித்து வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்கன்னு சொன்னாங்க. ஒரு அஸ்ட்ராலஜிக்கு ஒரு பேசிக் கைடன்ஸ் ஃபுல்லாக அந்த 64 வீடியோஸில் இருந்தது. எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நோட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்க முடிஞ்சிச்சு. அண்ட் then basic class அமேசிங்காக இருந்துச்சு. ஒரு புது அலை அடிச்சுட்டு போய் என்ன பண்ணுறோம் என்ன இது பண்ணுறோன்னு தெரியாமல் உள்ளே நுழைஞ்ச எனக்கு வந்துட்டு புது புது விஷயங்களை வந்து எல்லாம் நடத்தின ஆசிரியர்கள் அத்தனை பேருமே தெரியப்படுத்தினாங்க. ஒவ்வொரு கிளாஸும் ஒவ்வொரு நிமிஷமும் ரொம்ப நல்லா போயிட்டு இருந்தது. நல்லா என்னால் படிக்க முடிஞ்சது. எதுவுமே தெரியாமல் வந்த எனக்கு வந்து அஸ்ட்ராலஜி வந்து ரொம்ப ஃபேசினேஷனாக மாற்றி அமைச்சு கொடுத்தாங்க. அண்ட் then advance level அது சொல்லவே வேண்டாம். அது படித்ததுக்கப்புறம் நான் வந்து லேசான மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு நானே ஒரு கனமாக ஃபீல் பண்ண காலம். நான் வந்து இதை வந்து கிளாஸில் review கேட்டப்போ கூட சொல்லுவேன், ஆப்ரேஷன் ALPன்னு. இது அடுத்தவங்களுக்காக நான் படிக்க வரல, என்ன ரெஸ்கியூ பண்ணிக்க தான் நான் படிக்க வந்தேன். இதில் என்னோட குருநாதருக்கும் எனக்கு வழிகாட்டியாக இருந்த என்னோட டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த கிளாஸ் வந்து எப்படி இருந்ததுன்னா, இதை வந்து ஸ்வீட்டுன்னா நான் சாப்பிட்டு பார்த்தா பத்தாது, எல்லாரும் வந்து இதை கற்றுக்கிட்டு இதை உணர்ந்தும் உணர்வதும் உணர்த்துவதும் தான் சொல்லுவாங்க. அது மாதிரி அஸ்ட்ராலஜிங்கிறது என்னவோன்னு நினச்சிட்டு இருந்து வர்றவங்களுக்கு இது வந்து ஒரு ஈஸியஸ்ட் வே ஆஃப் ஸ்வீட் அப்படின்னு நான் தான் சொல்லலாம். ரொம்ப சந்தோஷம் நான் இதில் படிச்சுட்டு நான் வந்திருக்கேன். எல்லாரும் இதில் வந்து கற்றுக்கிட்டு அனுபவித்து அஸ்ட்ராலஜி லேர்ன் பண்ணிக்கோங்க. இது என்னோட தாழ்மையான அட்வைஸ். குருங்கிறது அவராக வந்து ஆட்கொள்வாங்கம்பாங்க. நான் வந்துட்டு ALPன்னு எடுத்த உடனே அடுத்த செகண்ட் ஒன்று ஒன்றா ஆஃபீஸ்க்கு ஃபோன் பண்ணால் அடுத்த நிமிஷம் மெசேஜ் வருது, அடுத்த நிமிஷம் எல்லாமே வந்தது. அவரை பார்த்ததுலேருந்து என்ன சொல்கிறது, எல்லாமே அந்த ஒரு கனமான ஒரு வருத்தமான நிகழ்வுகள்லாம் போயிருச்சு. இன்றைக்கி நான் அவரை வந்து சந்தித்தேன் நேரடியாக. பார்த்தா மனசெல்லாம் நிறைஞ்சு நான் இந்த கட்டடத்தை விட்டு, இந்த கட்டடம்னு சொல்லக்கூடாது இதை, இது கோயில், இதை விட்டு நான் வெளியில் போகிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான நாள் இன்றைக்கி என்னோடய லைஃப்பில். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அவரோட மாணவின்னு என்னை நான் சொல்லிக்கிறதுல நான் ரொம்ப பெருமைப்படுறேன். எனக்கு டீச்சர்ஸ்ன்னு சொன்னால் Sathya sir, Santhakumar sir, Uma madam, Shanthi Devi madam, இவங்கெல்லாம் அந்த 4:30 மணிக்கு பார்க்கணுமே.
பிரசன்னமாக இருப்பாங்க. அவங்கள பார்த்தா நமக்கு வந்து ஒரு ரெஃப்ரெஷிங்காக போயிடும். ஒரு நாள் ஒரு கிளாஸில் ஒரு தொய்வு இருந்ததில்லை. ஆர்கனைஸ் பண்ணி கொண்டு போன அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அவ்வளோ நல்லா ஆன்லைன் கிளாஸுன்னு இதை எடுத்துக்கவே முடியாது. நேரடியாக இருந்திருந்தா கூட இவ்வளோ நடந்திருக்குமான்னு தெரியாது. அவ்வளோ அழகாக சொல்லி தருவாங்க. அவ்வளோ மெசேஜ் பண்ணி கேட்டால் கூட இமீடியட்டாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க எல்லாருமே. லைஃப்பில் வந்து அமைஞ்சு வர்றது வந்து அது ஒருத்தருக்கு போட்டிருக்கணும். அந்த அமைப்பு எனக்கு இருந்தது. ஸோ நான் சந்தோஷமாக இதில் கற்றுக்கிட்டு இருக்கேங்கிறத நான் சொல்லிக்கிறேன். எல்லா டீச்சர்ஸ்க்கும் என் நன்றியை சொல்லிக்கிறேன். சாஃப்ட்வேரை பற்றி சொல்லணும்னா அது கையில் இல்லாமல் இப்போ எப்படி நம்ம ஃபோன் இல்லாமல் இருக்க முடியாதோ அதே மாதிரி இந்த ALP software வந்து அவ்வளோ வசதியாக இருக்குது. ஒவ்வொரு கிரேடும் நமக்கு ஏற்றிட்டு போகையில் அதுலேருந்து நம்ம எவ்வளோ குயிக்காக லேர்ன் பண்ணிக்க முடியுமோ, எவ்வளோ அந்த கால்குலேஷன்ஸ் எல்லாம் எவ்வளோ துல்லியமாக இருக்கோ அதை அவங்க யூஸ் பண்ணி பார்க்குறவங்களுக்கு தான் அதோட இது தெரியும். இந்த சாஃப்ட்வேரை பற்றி நமக்கு சொல்லணுன்னா அதை அவங்க பயன்பாட்டில் வச்சுருக்கிறவங்களுக்கு அதை யூஸ் பண்ணி அவங்க முன்னேற்றத்துக்காக அது அந்த சாஃப்ட்வேர் நமக்கு ஹெல்ப் பண்ணுறப்போ தான் தெரியும் அதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு. நன்றி, வணக்கம். நான் இந்த வாய்ப்பு கொடுத்து எனக்கு சாரை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு ஒரு அமைப்பை நீங்கள் ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நான் ALPக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் நன்றி சொல்லிக்கிறேன்.